ஒரு சின்ன கிராமத்துல குமரன்னு ஒருத்தன் இருந்தான். அவனோட மனைவி அனிதா, அப்புறம் இரண்டு சின்ன பிள்ளைகள். குமரன் தினமும் கூலி வேலை பார்த்து தான் குடும்பத்தை நடத்திட்டு இருந்தான். இந்த வருஷம் கிராமத்துல குளிர் ரொம்ப கடுமையா இருந்துச்சு. குளிர் அப்படியே எலும்புக்குள்ள ஊடுருவுற அளவுக்கு அடிச்சுது. வீட்டுக்குள்ளேயே உடம்பு நடுங்குது. வெளிய போகவே முடியல.
இப்ப குளிர்காலம் வந்துடுச்சு. நம்ம பிள்ளைகள் பல வருஷமா ஒரே கம்பளத்தோட தான் குளிர்காலமே கடக்கறாங்க. இப்போ அந்த கம்பளம் கூட முழுசா கிழிஞ்சு போயிடுச்சு. இந்த வருஷமாவது புதிய கம்பளம் வாங்கி கொண்டு வாங்க. அந்த பழைய கம்பளத்துல இப்ப குளிரே தடுக்கல. பிள்ளைகள் நடுங்கறத பார்த்தா எனக்கு அழுகையே வருது.
பிள்ளைகளை இப்படி பார்த்தா எனக்கும் தாங்க முடியல அனிதா. நான் என்ன ஒரு துரதிர்ஷ்டமான அப்பா. வீட்டுக்கு ஒரு கம்பளம் கூட வாங்கித் தர முடியல. நீயே தெரியும், நான் தினமும் வேலை பார்த்து சம்பாதிக்கிறதால சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம். ஒரு கம்பளம் வாங்குறதுக்கு குறைந்தது ஐநூறு ரூபாய் வேணும். நான் ஒரு நாளைக்கு கஷ்டப்பட்டா நூறு ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன். என்னோட கையில இப்ப இருநூறு ரூபாய் தான் இருக்கு. இது கூட ரொம்ப கஷ்டப்பட்டு சேமிச்சது. நம்மோட நண்பன் கோவிந்தன் கிட்ட இருந்து முன்னூறு ரூபாய் வாங்க வேண்டியிருக்கே. அவன்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தா கம்பளம் வாங்கலாம்.
அனிதா நினைவுபடுத்தினதும் குமரன் உடனே குளிர்ல நடுங்கியபடியே கோவிந்தன் வீட்டுக்கு போனான். வெளிய காற்று பயங்கரமா அடிச்சுது. யாருமே வெளிய வரமாட்டாங்க.
அடே குமரன், இந்த குளிர்ல என் வீட்டுக்கு எப்படி வந்தே?
எல்லாம் கடவுள் கிருபைதான் அண்ணா. நீங்க கொடுக்க வேண்டிய முன்னூறு ரூபாய் வாங்க வந்தேன். கம்பளம் வாங்கணும். பிள்ளைகள் இரவெல்லாம் குளிர்ல நடுங்குறாங்க.
உன் கஷ்டம் புரியுது தம்பி. ஆனா இப்ப என் கையில கூட ஒரு ரூபாய் இல்ல. வேலையெல்லாம் நின்னு போச்சு. சில நாளைக்கு பிறகு வாங்கிக்கோ.
அந்த நேரத்துல கோவிந்தன் மனைவி வந்தாங்க. இப்படி குளிர்கால நேரத்துல பிள்ளைகள் கம்பளம் இல்லாம எப்படி தாங்குவாங்க? குறைந்தது கொஞ்சமாவது கொடுங்க.
என்ன செய்யறது? இப்ப கையில இருக்கிறது நூறு ரூபா தான். இதையாவது எடுத்துக்கோ குமரன். மீதிய பின்னாடி தரேன்.
குமரன் மனம் நொந்து நூறு ரூபாய் வாங்கிக்கிட்டு வெளியே வந்தான். இப்ப அவன் கையில மொத்தம் முன்னூறு ரூபாய். அவன் நேரா பனியன் கடைக்கு போனான். அங்க நிறைய கம்பளங்கள் இருந்தது.
சேட், என்கிட்ட முந்நூறு ரூபா தான் இருக்கு. நல்ல கம்பளம் ஏதாவது காட்டுங்க. ஐநூறு ரூபாய்க்கு கீழே எந்த கம்பளமும் இல்ல. அந்த ஐநூறு ரூபாய் கம்பளம் கொடுங்க. மீதி உள்ள இருநூறு ரூபாய் சில நாள்ல தரேன்.
உங்க மாதிரி ஆளுங்களுக்கு நாங்க கடன் தர மாட்டோம். முந்நூறு ரூபாய் கையில வச்சுட்டு ஐநூறு ரூபாய் கம்பளம் வாங்க வந்துட்டியா?
அவமானத்தோட குமரன் வீட்டுக்கு திரும்ப ஆரம்பிச்சா.
மனசுக்குள்ள, நான் முழு நாளும் வேலை பார்த்தாலும் என் பிள்ளைங்களுக்கு ஒரு சுகம் கூட கொடுக்க முடியல. இந்த வாழ்க்கை வாழறதுக்கு என்ன அர்த்தம்?
அப்போ திடீர்னு ஒரு முதுமையான மனிதன் குளிர்ல நடுங்கியபடி உட்கார்ந்திருந்தத பார்த்தான். முதல்ல போயிட்டான். அப்புறம் மனசு உறுத்துச்சு.
நான் எவ்வளவு கல்லு மனசு. அந்த தாத்தாவை அப்படியே விட்டுட்டு போயிட்டேனே. தாத்தா,
இந்த குளிர்ல இங்கேயே உட்கார்ந்திருக்கீங்க. ஏதாவது உதவி வேணுமா? உதவி வேணும் தான் மகனே. ஆனா நீயே கஷ்டத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. என்னால முடிஞ்ச அளவுக்கு நிச்சயம் உதவி பண்ணுவேன் தாத்தா. கண்ணீருடன். இருநூறு ரூபா கடன் வாங்கினேன். திருப்பி தர முடியல. அதனால என் வீட்டையே பறிச்சிட்டாங்க. பிள்ளைகளை படிக்க வச்சேன். அவங்க வேலை கிடைச்சதும் என்ன மறந்துட்டாங்க.
தாத்தா கதையை கேட்டதும் குமரன் கண் கலங்கிட்டான்.
தாத்தா, இந்த இருநூறு ரூபாயை எடுத்துக்கோங்க. எனக்கு வீடு இருக்கு. உங்களுக்கு அது கூட இல்ல. இந்த பணத்தை கொடுத்து உங்க வீட்டை மீட்டுக்கோங்க.
அந்த முதியவர் கண்ணீருடன் குமரன் கையை பிடிச்சார்.
மகனே, நீ உண்மையிலேயே ஒரு தங்கமான மனசு வைத்த மனிதன்.
நீ எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் எந்த சுயநலமும் இல்லாம எனக்கு உதவி பண்ணினியே, அதுதான் உண்மையான மனிதனின் குணம் அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் குமரனுக்கு நிறைய ஆசீர்வாதம் கொடுத்தார்.
நான் எவ்வளவு நேரமா உன்னை எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா? கண்கள் வலிக்கிற அளவுக்கு பாத்துட்டு இருந்தேன். மனசுக்குள்ள ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோன்னு பயந்துட்டு இருந்தேன்.
ஏ அனிதா, சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி பயப்படாத. வெளிய போனா நேரம் ஆகிறது சகஜம்தான். நான் கோவிந்தன் கிட்ட பணம் கேட்க போனேன். அவன் முழு முன்னூறு ரூபா தரல. அவன் மனைவிதான் நம்ம நிலைமைய பார்த்து நூறு ரூபா கொடுத்தாங்க.
என்ன, நூறு ரூபா மட்டும்தானா? கடன் வாங்கும்போது நல்லவனா இருந்தவன் திருப்பி தரும் நேரத்துல இப்படி இழுத்தடிக்கிறானே. நீ பத்து தடவை போனதுக்கு அப்புறம் நூறு ரூபா கொடுத்திருக்கான். மிச்சம் இருநூறு ரூபாய் எப்ப தருவானோ தெரியல. அப்போ கம்பளம் என்னாச்சு?
நான் கம்பளம் வாங்க கடைக்கு போனேன். ஆனா ஐநூறு ரூபாய்க்கு கீழே ஒரு கம்பளமும் இல்ல. இருநூறு ரூபா கடன் கேட்டு கூட கேட்டேன். ஆனா கடைக்காரன் சுத்தமா மறுத்துட்டான்.
இப்ப காலத்துல லாபம் இல்லாம யாரும் யாருக்கும் உதவி பண்ண மாட்டாங்க. நீ வட்டி சொன்னிருந்தா உடனே இருநூறு ரூபாய் கொடுத்திருப்பான். ஆனா நீ கம்பளம் வாங்காம வந்தது சரிதான். இருநூறு ரூபாய் நம்மால பத்து நாள்ல சேமிக்கலாம். குடுங்க, அந்த முன்னூறு ரூபாய் என்கிட்ட குடு, நான் பாதுகாப்பா வச்சுக்கிறேன்.
அந்த முன்னூறு ரூபாயில இருநூறு ரூபாயை நான் ஒரு முதியவருக்கு கொடுத்துட்டேன் அனிதா. அவர் குளிர்ல நடுங்கிட்டு இருந்தார். நான் உதவி பண்ணலனா உயிரோட இருப்பாரோ இல்லையோன்னு தோணுச்சு.
அதுக்கப்புறம் அந்த முதியவர் கதையெல்லாம் முழுசா அனிதாவுக்கு சொன்னான்.
நீ பண்ணது நல்லதுதான். அவருக்கு பணம் கொடுத்தது தவறில்ல. ஆனா ஒரு விஷயம் நினைவுல வச்சுக்கோ. வீட்டுக்காக எரிய வேண்டிய விளக்க கோயிலுக்கு எடுத்து போய் ஏத்தக்கூடாது. இந்த குளிர்கால இரவுல நம்ம பிள்ளைகளுக்கு என்ன போட்டு மூடுவோம்? இந்த ஊர்ல நமக்கு ஒரு ரூபாய் கூட உதவி பண்ணுறவன் யாரு?
நீ சொல்றதும் உண்மைதான் அனிதா. நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த முதியவர் நம்ம விட பெரிய கஷ்டத்துல இருந்தார்.
கவலைப்படாத, கடவுள் நினைச்சா நமக்கும் கம்பளத்துக்கு ஏதாவது வழி காட்டுவார். சரி, எனக்கு சாப்பாடு போடு, ரொம்ப பசிக்குது.
வீட்டுல மாவு கூட தீர்ந்துடுச்சு. மூன்று ரொட்டிக்கு தான் மாவு இருந்தது. அதுல இரண்டு ரொட்டிய பிள்ளைகள் சாப்பிட்டாங்க. ஒரு ரொட்டி தான் உங்களுக்காக வச்சிருக்கேன்.
நீ சாப்பிட்டியா?
நானும் பிள்ளைகளோட கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டேன்.
அனிதா சாப்பாடு வைக்கப் போகும் நேரத்துல திடீர்னு கதவு தட்டும் சத்தம்.
மகளே, என் மேல் கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க. நேத்திலிருந்து எதுவும் சாப்பிடல, பசி தாங்க முடியல. எல்லாரும் கதவ தட்டினேன். இந்த குளிர் காரணமா யாருமே கதவ திறக்கல.
அம்மா, இந்த நேரத்துல கூட எங்க வீட்ல கூட சாப்பாடு இல்ல. உங்களுக்கு தர எதுவும் கிடையாது.
அந்த முதிய பெண்ணின் முகத்துல நம்பிக்கை உடைஞ்சு போச்சு. அந்த நேரத்துல குமரன் வெளியே வந்தான்.
அம்மா, உள்ள வாங்க. இந்த குளிர்ல வெளியே நிக்காதீங்க, உடம்பு சரியில்லாம போயிடும்.
எனக்காக நீ வச்சிருந்த அந்த ஒரே ரொட்டிய அம்மாவுக்கு கொடு.
அப்படின்னா நீ என்ன சாப்பிடுவ?
அந்த ரொட்டி என்னை விட அம்மாவுக்கு தான் அதிகம் தேவை. அதனால அவங்களுக்கு கொடு.
இந்த கஷ்ட நேரத்துல நீங்க எனக்கு உதவி பண்ணிட்டீங்க. இந்த உதவிய என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன்.
அந்த முதிய பெண் குமரன் அனிதா இருவருக்கும் ஆசீர்வாதம் சொல்லிட்டு போயிட்டாள். அடுத்த நாள் காலை அனிதா சொன்னாள். நீ நேத்து இரவும் சாப்பிடல, பிள்ளைகளும் கொஞ்சம்தான் சாப்பிட்டாங்க. இப்ப கையில இருக்கிற நூறு ரூபாய வச்சு வீட்டுக்கு ரேஷன் வாங்கிட்டு வா.
குமரன் அந்த நூறு ரூபாய வச்சு சந்தைக்கு போக ஆரம்பிச்சான். சில தூரம் போனதும் ஒரு முதியவர் அழும் சத்தம் கேட்டுச்சு.
மகனே, என் உடம்பு நாளுக்கு நாள் மோசமா போகுது. என்னை ஒரு வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போ. அப்பா, என்னிடம் பணமே இல்ல. நான் என்ன செய்யறது?
குமரன் அந்த உரையாடலை கேட்டதும் மனசு ரொம்ப கலங்கி போச்சு. குமரன் வீட்டுக்காக ரேஷன் வாங்க போக வைத்திருந்த அந்த நூறு ரூபாய அந்த முதியவரின் மகன்கிட்ட கொடுத்துட்டான்.
இந்த நூறு ரூபாய் எனக்கும் ரொம்பவே தேவைதான். என் பிள்ளைகள் ரொம்ப பசில இருக்காங்க. இந்த பணத்துல தான் வீட்டுக்கு பொருட்கள் வாங்க போனேன். ஆனா உங்க அப்பாவுக்கு இப்போ உடனடி சிகிச்சை கிடைக்கலனா உயிருக்கு ஆபத்து. அதனால தயவு செய்து ஒரு நல்ல வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போய் சிகிச்சை செஞ்சிடுங்க.
அந்த இளைஞனுக்கு நம்பவே முடியல. இவனுக்கு இவ்வளவு கஷ்டம் இருந்தும் எங்களுக்காக இப்படி பண்ணுறானேன்னு.
அதெல்லாம் வேண்டாம் தம்பி. உங்க அப்பாவை நல்லா கவனிச்சுக்கோ. இனிமே எப்பவும் அவரை தனியா விடாத.
அப்பா மகன் இருவரும் குமரனுக்கு நிறைய ஆசீர்வாதம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க போனதும் குமரன் தனக்குள்ளேயே சிந்திக்க ஆரம்பிச்சான்.
இப்ப வீட்டுக்கு போனா அனிதாவுக்கு என்ன பதில் சொல்றது? பிள்ளைகள் பசியில காத்திருக்காங்க. அப்பா ரேஷன் கொண்டு வருவார்னு எதிர்பார்த்திருப்பாங்க. நான் எப்படி போய் அவங்க முகத்துல பாக்குறது?
ஆனா அந்த இளைஞனுக்கு உதவி செய்யலன்னா அவன் அப்பா உயிரோட இருந்திருக்க மாட்டார். நான் யாரையும் கஷ்டத்துல பார்க்க முடியலையே. ஆனா இந்த உலகத்துல எத்தனை பேர் கஷ்டத்துல இருக்காங்க. அப்படின்னா எல்லாருக்கும் நானே உதவி பண்ண முடியுமா?
பசியினால குமரனுக்கு நடக்க கூட சக்தி இல்ல. இருந்தாலும் வீட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம். தள்ளாடி விழுந்து விழுந்து எப்படியோ வீட்டை அடைந்தான். என்னாச்சு? நீ ரேஷன் வாங்க போனதான? அப்புறம் காலி கையோட ஏன் வந்த?
அனிதா, ஒரு மனிதனுக்கு சிகிச்சை அவசரமா தேவைப்பட்டுச்சு. ஆனா அவன்கிட்ட பணமே இல்ல. அவனோட வலிய பார்த்து என்னால தாங்க முடியல. அதனால அந்த நூறு ரூபாய அவனுக்கு கொடுத்துட்டேன்.
அத கேட்டதும் அனிதா கோபத்துல வெடிச்சு போனான்.
உங்களுக்கு மற்றவர்களின் வலி மட்டும்தான் தெரிகிறதா? உங்க பிள்ளைகள் பசியால துடிக்கிறாங்க, அது தெரியலையா? நேத்துல இருந்து நீங்களும் சாப்பிடல. எல்லாருக்காகவும் உருகுறீங்க. ஆனா உங்க பிள்ளைகளுக்காக உங்க மனசு உருகலையா? இப்ப சொல்லுங்க, நான் என்ன சமைச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்க? இனி அவங்க பசிய தாங்க முடியாது. பசியால உயிரே போயிடுமோன்னு பயமா இருக்கு.
அனிதா, அப்படி பேசாத. எது யாருக்கு விதியில இருக்கோ அது அவங்களுக்கு கிடைக்கும். அந்த முதியவர் ரொம்ப உதவி இல்லாத நிலைமையில இருந்தாரு. நீ அவங்க அழுகுரலை கேட்டிருந்தா நீயும் நான் செய்ததையே தான் செய்திருப்ப. நம்பிக்கவை, கடவுள் நமக்கும் ஏதாவது ஒரு வழி கண்டிப்பா காட்டுவார்.
குமரன் சொன்ன வார்த்தைகள் அனிதாவின் கோபத்தை தணிச்சது.
சரி, ஒரு வேலை செய்யுங்க. இந்த என் தங்கச் சங்கிலிய அடகு கடைக்காரங்கிட்ட அடகு வச்சு கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வாங்க. பணம் வந்ததும் திரும்ப வாங்கிக்கலாம்.
குமரனுக்கு அது செய்ய மனசே இல்ல. ஆனா வேற வழி இல்ல. சங்கிலிய வாங்கிக்கிட்டு எதுவும் சொல்லாம அடகு கடைக்காரன் வீட்டுக்கு போனான்.
அடே குமரன், என்ன விஷயம்?
எனக்கு கொஞ்சம் பணம் தேவை. சில நாள்ல திருப்பி தர்றேன்.
பணம் தரலாம், ஆனா அடகு வேணும். வட்டியோட திருப்பி கொடுக்கா உன் பொருளை திருப்பி தரேன்.
குமரன் அனிதாவின் சங்கிலியை கொடுத்தான். பணம் வாங்கிக்கிட்டு ரேஷன் வாங்கி வீட்டுக்கு ஓடினான். குளிர் பயங்கரம். ஆனா பிள்ளைகள் பசில இருக்காங்கன்னு நினைச்சதும் வேகம் எடுத்தான். வீட்டுக்கு வந்து அனிதா சமைச்சா. அனைவரும் சாப்பிட்டாங்க. அப்புறம் தூங்கிட்டாங்க. அந்த இரவு இரண்டு திருடர்கள் ராஜா கோட்டையிலிருந்து தங்க நாணயங்களை திருடி ஓடிட்டு இருந்தாங்க. சிப்பாய்கள் பின்னால. தப்பிக்க குமரன் வீட்டுக்குள் நுழைஞ்சாங்க.
நீ சின்ன சின்ன திருட்டு தான் பண்ணுவேன்னு சொன்ன. இப்ப என் உயிரே ஆபத்துல இருக்கு.
நீயே என்னை இழுத்து வந்த, இப்ப பயப்படுற.
என்னை காப்பாத்து. என் மனைவி பிள்ளைகள் காத்திருக்காங்க.
சரி, இந்த தங்க நாணய பைய இங்கேயே விட்டு போகலாம். உயிர் இருந்தா பணம் மீண்டும் சம்பாதிக்கலாம்.
அந்த தங்க நாணயப்பைய குமரன் வீட்டிலேயே விட்டுட்டு அவங்க ஓடி போயிட்டாங்க.
காலை எழுந்ததும் குமரன் அனிதாவும் ஒரு பைய பார்த்தாங்க. திறந்ததும் தங்க நாணயங்கள். இது கடவுள் அருள்தான்.
இல்ல அனிதா, இதுல ராஜா முத்திரை இருக்கு. இது அரச களஞ்சியத்திலிருந்து திருடப்பட்டதுதான்.
அப்புறம் என்ன செய்வோம்?
ராஜாவிடம் திருப்பி கொடுக்கணும். நேர்மைதான் உண்மையான செல்வம்.
குமரன் தங்க நாணயங்களை ராஜாவிடம் ஒப்படைத்தான். அவனின் நேர்மையை பார்த்து ராஜா மகிழ்ந்தார்.
உன் நேர்மைக்கு பரிசாக இந்த நாணயங்களில் பாதி உனக்கே.
அந்த தங்கத்தை வைத்து ஒரு நல்ல வீடு கட்டினான். சுகமாக வாழ்ந்தான். நேர்மை, கருணை எப்போதும் நிச்சயம் பலன் தரும்.